வணக்கம். பல்வேறு நிகழ்வுகளை விரிவாக காண்பதற்கு முன்பு தலைப்புச் செய்திகளை காண்போம். ஆளுநர் மாளிகையை முற்றுகையிட முயன்ற இந்தியா கூட்டணி கட்சியினர் காவல்துறையினருடன் தள்ளுமுள்ளு, நூற்றுக்கணக்கானோர் கைது. சிறுமி படுகொலையை கண்டித்து முழு அடைப்பு போராட்டம், மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிப்பு. சிறுமி ஆர்த்திக்கு நீதி கோரி நடுக்கடலில் பேனர், கடலில் இறங்கி கோஷம் எழுப்பியதால் பரபரப்பு. பந்த் போராட்டத்தின் ஒரு பகுதியாக அதிமுகவினர் சாலை மறியல், நூற்றிற்கும் மேற்பட்டோர் கைது. இனி விரிவான செய்திகள். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே உள்ள ரெங்கசமுத்திரம் ஊராட்சியை சேர்ந்த நாச்சியாபுரம் கிராமத்தில் நாடக மேடை அமைப்பதற்கான பூமி பூஜை நடைபெற்றது. நாச்சியார்புரம் கிராமத்தில் இரண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் கடந்த பல ஆண்டுகளாக கிராமத்தில் நாடக மேடை அமைத்து தர வேண்டும் என்று பொதுமக்கள் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் கோரிக்கை வைத்தனர். இதனை ஏற்று ஊராட்சி ஒன்றிய பொது நிதியிலிருந்து ரூபாய் பத்து லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டு அதற்கான பூமி பூஜை நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு ஊராட்சி ஒன்றிய பெருந்தலைவர் லோகிராஜன் தலைமை தாங்கினார். ஊராட்சி ஒன்றிய துணைத் தலைவர் வரதராஜன், ஆணையாளர்கள் ஐயப்பன், திருப்பதி, வாசகன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாவட்ட அம்மா பேரவைத் தலைவர் விஜய் அனைவரையும் வரவேற்றார். முறைப்படி அடிக்கல் நாட்டப்பட்டு அதனைத் தொடர்ந்து அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் ரெங்கசமுத்திரம் ஊராட்சி மன்ற தலைவர் சுப்பிரமணி, துணைத் தலைவர் ஜெயராமன், ஒப்பந்ததாரர்கள் மதியரசன், வேல்முருகன், மாவட்ட பிரதிநிதி கவிராஜன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். சோனா கல்வி குழுமத்தில் சர்வதேச மகளிர் தின விழா கொண்டாடப்பட்டது.
பெண்மையை போற்றும் விதமாக ஆண்டுதோறும் சோனா கல்வி குழுமத்தின் சார்பில் கொண்டாடப்படும் மகளிர் தின விழா கல்லூரியின் வளாகத்தில் நடைபெற்றது. கல்லூரியின் தலைவர் வள்ளியப்பா தலைமையில் நடைபெற்ற விழாவில் துணைத் தலைவர் தியாகு வள்ளியப்பா முன்னிலை வகித்தார். சீதா வள்ளியப்பா, விசாலாட்சி சொக்கு ஆகியோர் பங்கேற்றனர். விழாவில் சிறப்பு விருந்தினராக சேலம் வருமான வரித்துறை கூடுதல் ஆணையர் சௌமியா I R S கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அவர் பேசுகையில், சவால்களை சந்திக்கும் போதுதான் பெண்களுக்கு அதிகாரம் கிடைக்கும். இதற்கு தன்னம்பிக்கையும் தைரியமும் மிக அவசியம் என்றும், மேலும் பெண்கள் தங்களது குடும்ப தொழிலை முன்னேற்றுவதிலும் மற்றும் சுயதொழில் தொடங்குவதிலும் அதிக ஆர்வம் காட்ட வேண்டுமெனவும் கேட்டுக்கொண்டார். இதனைத் தொடர்ந்து பேசிய சோனா கல்வி குழுமத்தின் தலைவர் வள்ளியப்பா, அகில இந்திய அளவில் தொழில்நுட்ப கல்வியை பெண்களும் அதிக அளவில் படிக்க வேண்டும் என்ற வகையில் முதன் முதலாக இருபாலர் தொழில்நுட்ப கல்வி தியாகராஜர் பல்தொழில்நுட்ப கல்லூரியில்தான் நடைமுறைப்படுத்தப்பட்டது என்றும், மாணவிகளின் திறமைகளை அறிந்து அவர்கள் தேசிய மற்றும் சர்வதேச அளவில் பல சாதனைகளை புரிந்து வருவதற்கு சோனா கல்வி குழுமங்கள் உதவிகரமாக இருப்பதாகவும் தெரிவித்தார்.
கல்லூரியின் துணைத் தலைவர் தியாகு வள்ளியப்பா பேசுகையில், மகளிர் தின விழா மார்ச் எட்டாம் தேதி கொண்டாடப்படுவது வழக்கம். ஆனால் சோனா கல்வி குழுமத்தில் மார்ச் மாதம் முழுவதும் மகளிர் தின மாதமாக எட்டு மகளிர் சிறப்பு விருந்தினர்களை கொண்டு கொண்டாடும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது பெருமைக்குரியது என்றும், மேலும் அனைத்து மகளிருக்கும் தனது மகளிர் தின வாழ்த்துக்களையும் தெரிவித்தார். இந்த விழாவில் சோனா கல்வி குழுமத்தின் முதல்வர்கள் கார்த்திகேயன், செந்தில்குமார், காதர் நவாஷ், கவிதா மற்றும் பேராசிரியர்கள், மாணவ மாணவிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை சோனா கல்வி குழுமத்தின் பேராசிரியர்கள் குழு சிறப்பாக செய்திருந்தனர்.
உளுந்தூர்பேட்டை நகராட்சியில் கோஆப்டெக்ஸ் ஜவுளி விற்பனை நிலைய திறப்பு விழா நடைபெற்றது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை நகராட்சியில் புதிதாக கோஆப்டெக்ஸ் ஜவுளி விற்பனை நிலையத்தை மாவட்ட ஆட்சியர் சர்வன்குமார் திறந்து வைத்தார். நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் மணிக்கண்ணன், நகரமன்ற தலைவர் திருநாவுக்கரசு, நகராட்சி ஆணையர் இளவரசன், அறங்காவல் குழு தலைவர் செல்லையா, மாவட்ட இளைஞரணி செயலாளர் அருண்குமார், நகரமன்ற உறுப்பினர்கள் கலா சுந்தரமூர்த்தி, மாலதி ராமலிங்கம், குமரவேல், கோபி ஜெயலட்சுமி, விஜய் பூபதி, சிவசங்கரி சந்திரகுமார், ரஷித் மற்றும் அரசு அதிகாரிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
நீ பின்னாடி வாண்ணா ஓட்டம்.
சார் நல்லா தெரியுதா இல்லையா?
கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை உட்கோட்ட சிங்காரப்பேட்டை மக்கள் குழந்தைகள் கடத்துவதாக வரும் வதந்திகளை நம்ப வேண்டாம் என சிங்காரப்பேட்டை காவல் ஆய்வாளர் தெரிவித்துள்ளார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை உட்கோட்ட சிங்காரப்பேட்டை மக்கள் குழந்தைகள் கடத்துவதாக வரும் வதந்திகளை நம்ப வேண்டாம். பேருந்து நிறுத்தத்தில் வடமாநில மக்களால் குழந்தைகளை கடத்தப்படுவதாக போலியான செய்திகள் சமூக வலைத்தளங்கள் மற்றும் கிராமங்களில் செய்திகள் பரவி வருகின்றன. தங்கள் கிராமத்தில் சந்தேகமளிக்கும் வகையில் யாரேனும் வந்தால் கீழ்காணும் எண்களுக்கு தொடர்பு கொண்டு தகவல் தெரிவிக்கும்படி காவல்துறை அறிவுறுத்தப்படுகிறது. மேலும் இதுபோன்ற வதந்திகளை பரப்புபவர்கள் மீது காவல்துறை சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என ஊத்தங்கரை முகாம் அலுவலக எண் ஒன்பது நான்கு ஒன்பது எட்டு ஒன்று பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் ஒன்பது ஐந்து, சிங்காரப்பேட்டை காவல் நிலையம் எண் ஒன்பது நான்கு ஒன்பது எட்டு ஒன்று பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு நான்கு, சிங்காரப்பேட்டை காவல் ஆய்வாளர் எண் ஒன்பது ஆறு ஏழு ஏழு ஒன்பது நான்கு பூஜ்ஜியம் இரண்டு இரண்டு ஐந்து இந்த எண்களில் தொடர்பு கொள்ளுமாறு சிங்காரப்பேட்டை காவல் நிலைய ஆய்வாளர் தெரிவித்துள்ளார்.
சென்னையில நீங்க பார்த்திருப்பீங்க, உண்மையான உண்மை தன்மையை தெரியாம நம்ம வந்து அதை பார்க்கக்கூடாது. காவல்துறை அதிகாரிகள் அவர்களின் ஒப்புதலின் அடிப்படையில்.
நீங்க ஒரு
வாசுதேவன்பட்டு அரசு பள்ளியில் மாணவர்களுக்கு கண் பரிசோதனை சிறப்பு முகாம் நடைபெற்றது.
திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட புதுப்பாளையம் ஒன்றியம் வாசுதேவன்பட்டு அரசு உயர்நிலைப் பள்ளியில் பயிலும் மாணவர்களுக்கு கண் பரிசோதனை சிறப்பு முகாம் பள்ளி தலைமை ஆசிரியர் நல்லாசிரியர் கிருபானந்தம் தலைமையில் நடைபெற்றது. இருபால் ஆசிரியர்கள் முன்னிலை வகித்தனர். இந்த நிகழ்ச்சியில் கோவை சங்கரா கண் ஒளி மையம் சார்பில் செவிலியர் ருக்மணி பங்கேற்று மாணவர்களுக்கு கண் பரிசோதனைகளை மேற்கொண்டனர். அப்போது கண் பரிசோதகர் ருக்மணி பேசுகையில், மாணவர்களுக்கு இம்முகாம் மூலமாக கண் பரிசோதனை செய்து எமது கோவை சங்கரா கண் ஒளி மையம் சார்பில் கண்ணாடி வழங்கப்படும் என்றும், மாணவர்களாகிய நீங்கள் உங்கள் கண்களை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ள இந்த முகாமில் சிறப்பு விழிப்புணர்வை ஏற்படுத்தினார். இந்த நிகழ்ச்சியில் சமூக ஆர்வலர் ஜெய்சங்கர் உள்ளிட்ட இருபால் ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள் பலர் கலந்து கொண்டனர்.
இவ்வளோ நேரம் ஆகையினால நாளைக்கு மகளிர் தினம். அதனால் அம்மா கிட்ட காலில் விழுந்துட்டு அவங்களும் ஒரு பெண் தானே இல்லையா? ஆக.
உளுந்தூர்பேட்டையில் இலவச வீட்டுமனை பட்டா வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை தனியார் திருமண மண்டபத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் ஷவன்குமார் இலவச வீட்டுமனை பட்டா வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் மணிகண்ணன், மாவட்ட வருவாய் அலுவலர் சத்யநாராயணன், மாவட்ட செய்தி தொடர்பு அலுவலர் பிரபாகரன், உதவி தொடர்பு அலுவலர் சிவா, நகர்மன்ற தலைவர் திருநாவுக்கரசு, வட்டாட்சியர் விஜயபிரபாகரன், தனி வட்டாட்சியர் மணிமேகலை, சமூக நல வட்டாட்சியர் கண்ணன், நகராட்சி ஆணையர் இளவரசன், திருநாவலூர் ஒன்றிய குழு பெருந்தலைவர் சாந்தி இளங்கோவன், வட்ட வழங்கல் அலுவலர் மற்றும் அறங்காவல் குழு தலைவர் செல்லையா, நகரமன்ற உறுப்பினர் மாலதி ராமலிங்கம் மற்றும் அரசு அதிகாரிகள், பொதுமக்கள் என திரளானோர் கலந்து கொண்டனர்.
ராஜசுலோச்சனா, கலகுவல்லி, செல்வி, வைஷ்ணவி.
கடலூர் அருகே தனியார் சர்க்கரை ஆலையிலிருந்து வெளியேறும் நச்சு பாதிக்கப்படும் குழந்தைகள் மற்றும் முதியோர் கண்டுகொள்ளாத மாசு கட்டுப்பாட்டு வாரியம்.
கடலூர் மாவட்டம் நெல்லிக்குப்பம் பகுதியில் இஐடி பாரி சர்க்கரை ஆலை செயல்பட்டு வருகிறது. இஐடி பாரி சர்க்கரை ஆலை கழிவுநீரை சுமார் ஐம்பது ஆண்டுகளாக கெடிலத்தில் விட்டு நிலத்தடி நீரை மாசுபடுத்திவிட்டனர். இது ஒருபுறம் இருக்க, நெல்லிக்குப்பம் சர்க்கரை ஆலையிலிருந்து வெளியேற்றப்படும் கழிவுநீரிலிருந்து இரவு நேரங்களில் துர்நாற்றத்துடன் வாயு வெளியேறுவதாக இந்த சர்க்கரை ஆலையை சுற்றி இருக்கக்கூடிய பொதுமக்கள் கூறுகின்றனர். இதனால் சிறுவர்கள் மற்றும் முதியோர்களுக்கு சுவாச நோய்கள், நுரையீரல் பாதிப்புகள் ஏற்படுகின்றன. வெளியான நச்சு கலந்த வாயு காரணமாக நெல்லிக்குப்பம் திருவள்ளுவர் நகர் அருண் பிரசாத் என்பவரது மகன் பனிரெண்டு வயதான வெற்றிவேலன் உடல்நிலை பாதிப்பு ஏற்பட்டுள்ளது.
இதனால் ஆத்திரமடைந்த அருண் பிரசாத் சர்க்கரை ஆலை வளாகத்திற்குள் படுத்து போராட்டத்தில் ஈடுபட்டார். நெல்லிக்குப்பம் சர்க்கரை ஆலை சுற்றியுள்ள சுமார் ஐந்து கிராமங்கள் இதே பாதிப்புகளை சந்திப்பதாகவும் இது தொடர்பாக மாவட்ட நிர்வாகம், சட்டமன்ற உறுப்பினர், அமைச்சர் என சந்தித்து புகார் மனு அளித்தும் எந்தவித பயனும் இல்லை என்றும் கிராம மக்களின் நலனை பாதுகாக்கும் வகையில் கடலூர் மாசு கட்டுப்பாட்டு வாரியம் உரிய பரிசோதனை மேற்கொள்ள வேண்டும். இந்த விவகாரத்தில் மாவட்ட நிர்வாகம் உடனடியாக நிரந்தர தீர்வு அளிக்க உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
வீடியோ எடுத்துக்கிட்டாரா?
பதிமூணு வருஷமாக ஆகுது. எனக்கு ரெண்டு பசங்க, ஆம்பளை பசங்க இருக்கிறாங்க. அவனுங்களுக்கு சும்மா சும்மா சளி பிரச்சனைன்ட்டு ஹாஸ்பிட்டலுக்கு இட்டுக்கிட்டு போனேன். அவனுங்களுக்கு அப்போ வந்து புகை வச்சு அனுப்பி விட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதனுடைய ப்ராப்ளம் வந்து எனக்கு தெரியல. இப்போ மேற்கொண்டு அவனு வளர வளர அவனுக்கு சும்மா சாதாரணமாக நடந்தாலோ பசங்க கூட விளையாடுறதுக்கு ஒரு சர சராசரியான பசங்க மாதிரி அவனுங்களால நடந்துக்க முடியல.
கடலூரில் சாலை வசதி கேட்டு கிராம மக்கள் கருப்பு கொடி கட்டி போராட்டம். வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணிக்கப் போவதாகவும் அறிவிப்பு.
கடலூர் அருகே உள்ள நாணமேடு கிராமத்தில் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் உள்ளன. இக்கிராம மக்கள் தங்கள் வீடுகளில் கருப்பு கொடி கட்டி திடீர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சாலை வசதி ஏற்படுத்தி தரக்கோரி கடலூர் மாவட்ட நிர்வாகத்திடம் பலமுறை மனு அளித்தும் நடவடிக்கை இல்லை என்றும் கடந்த பத்தாண்டுகளுக்கும் மேலாக சட்டமன்ற உறுப்பினர், அமைச்சரிடம் புகார் அளித்தும் எந்தவித பயனும் இல்லை என கூறி நூதன முறையில் தங்களது எதிர்ப்பை காட்டியுள்ளனர். சாலை போட்டு தந்தால் ஓட்டு கேட்டு ஊருக்குள் வாங்க, இல்லையென்றால் தேர்தலை புறக்கணிப்போம், வருகிற நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணிக்கப் போவதாகவும் அவர்கள் தெரிவித்தனர். மேலும் அரசின் மூலம் வழங்கப்பட்ட அடையாள அட்டைகளை ஒப்படைக்கப் போவதாகவும் தெரிவித்தனர். சாலை வசதி ஏற்படுத்தி தர கோரி ஆளும் அரசுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பி கையில் கருப்பு கொடியுடன் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் கிராம மக்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர்.
கோவில்பட்டி அருகே லாரியின் மீது வேன் மோதல், ஒருவர் உயிரிழப்பு, பதினோரு பேர் காயம். கோவிலில் சாமி கும்பிட்டுவிட்டு ஊருக்கு திரும்பிய போது விபத்து. காவல்துறையினர் விசாரணை.
திருநெல்வேலி டவுன் பகுதியைச் சேர்ந்தவர் எழுபது வயதான வீரப்பன். இவர் தனது குடும்பத்தினருடன் புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியில் உள்ள குலதெய்வம் கோவிலுக்கு சுவாமி கும்பிட இரவு வேனில் கிளம்பினார். வேனை ஓட்டுநர் மாரியப்பன் ஓட்டி சென்றுள்ளார். கோவிலில் சுவாமி தரிசனம் முடித்துவிட்டு மாலையில் அறந்தாங்கியிலிருந்து திருநெல்வேலிக்கு கிளம்பியுள்ளனர். வேனில் ஓட்டுநர் உட்பட பனிரெண்டு பேர் இருந்துள்ளனர். வேன் தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே தளவாய்புரம் பகுதியில் வந்தபோது முன்னால் சென்று கொண்டிருந்த லாரியை முந்த முயன்றபோது எதிர்பாராத விதமாக வேன் நிலை தடுமாறி லாரியின் பின்பக்கத்தில் மோதி விபத்திற்குள்ளானது. இதில் சம்பவ இடத்திலேயே வீரப்பன் பரிதாபமாக உயிரிழந்தார். வேன் ஓட்டுநர் உட்பட பதினோரு பேர் காயமடைந்தனர். இதுகுறித்து தகவல் அறிந்தவுடன் கயத்தார் காவல்துறையினர் விரைந்து சென்று காயமடைந்தவர்களை மீட்டு கோவில்பட்டி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். உயிரிழந்த வீரப்பன் உடல் நெல்லை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். விபத்து குறித்து கயத்தாறு காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
கோவில்பட்டி அருகே பாஜக சார்பில் போதை விழிப்புணர்வு பிரச்சார கூட்டம். பாஜக ஆட்சிக்கு வந்தால் மட்டுமே தமிழகத்தில் போதை நடமாட்டத்தை ஒழிக்க முடியும். பாஜக ஸ்டார்ட் அப் மாநில தலைவர் ஆனந்த் பேச்சு.
தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே உள்ள புளியங்குளத்தில் தென்காசி பாராளுமன்ற தொகுதி அமைப்பாளர் ஸ்டார்ட் அப் மாநில தலைவர் ஆனந்தன் தலைமையில் போதை விழிப்புணர்வு பிரச்சார கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் பேசிய மாநில தலைவர் ஆனந்தன், தமிழகத்தில் போதைப் பொருள் நடமாட்டம் அதிகமாக உள்ளதாகவும் பள்ளி செல்லும் மாணவ மாணவிகள் கூட போதை பழக்கத்திற்கு குற்ற செயலில் ஈடுபடுவதாகவும் இதனை காவல்துறையினரும் அரசும் கண்டுகொள்ளவில்லை எனவும், எனவே மத்தியில் மீண்டும் மோடி ஆட்சி அமைய வேண்டும், தமிழகத்தில் பாஜக அதிகப்படியான இடங்களை வெற்றி பெற்றால் பாரத பிரதமர் மோடி போதை நடமாட்டத்தை முற்றிலும் ஒழிக்கப்படும் என பேசினார். முன்னதாக கிராமத்தை சேர்ந்த ஐம்பதற்கும் மேற்பட்ட இளைஞர்கள் பாஜகவில் தங்களை இணைத்துக் கொண்டனர். இந்த நிகழ்வில் பாஜக மாவட்ட துணைத் தலைவர் மற்றும் நிர்வாகிகள், தொண்டர்கள், பொதுமக்கள் என திரளானோர் கலந்து கொண்டனர்.
சிறப்பான வரவேற்பு.
நான் ஒரு என் பேர் ராமச்சந்திரன். என்னுடைய.
நேற்று ராமநாதபுரத்துல பல நூறு கோடி மதிப்புள்ள போதைப் பொருளை பிடிச்சிருக்காங்க. அது வந்து சாதாரணமா நம்ம பார்க்கிற கஞ்சா மாதிரி விஷயம் கிடையாது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஆளுநர் மாளிகையை முற்றுகையிட முயன்ற இந்தியா கூட்டணி கட்சியினர் காவல்துறையினருடன் தள்ளுமுள்ளு, நூற்றுக்கணக்கானோர் கைது. சிறுமி படுகொலையை கண்டித்து முழு அடைப்பு போராட்டம், மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிப்பு.
சிறுமி ஆர்த்திக்கு நீதி கோரி நடுக்கடலில் பேனர். கடலில் இறங்கி கோஷம் எழுப்பியதால் பரபரப்பு. பந்த் போராட்டத்தின் ஒரு பகுதியாக அதிமுகவினர் சாலை மறியல், நூற்றிற்கும் மேற்பட்டோர் கைது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. உங்களிடமிருந்து விடைபெறுவது ஜானகி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சியின் சமூக வலைதளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.